அனைவருக்கும் வணக்கம். T N P S C departmental examination December ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, code number sixty five, the Tamil Nadu School Education Department administrative test paper ஒன்றுக்கான முக்கிய வினாவிடைகள் நம்ம பார்க்கலாம். இந்த கோடை பொறுத்த வரைக்கும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்க்கும்போதே கண்டிப்பாக தேர்ச்சி மதிப்பெண்கள் பெற முடியும். ரிப்பீட்டடாக நிறைய கொஷின்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எல்லா வினாக்களுமே முக்கியமான வினாக்கள் தான். முதல் வினா, ஒரு தனியார் பள்ளியின் பள்ளி குழு செயலாளரின் பதவிக்காலம்? விடை மூன்று வருடங்கள். ஒரு தனியார் பள்ளியை நிறுவ அனுமதி வேண்டி விண்ணப்பிக்கும் போது கட்ட வேண்டிய கட்டணம் ரூபாய் ஆயிரம். தனியார் பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பிற பணியாளர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பவர்? விடை பள்ளி குழு, ஸ்கூல் கமிட்டி. அரசு மேல்நிலைப் பள்ளியின் ஆண்டாய்வு அறிக்கையை முதன்மை கல்வி அலுவலர் இவருக்கு அனுப்ப வேண்டும். விடை பள்ளிக்கல்வி இயக்குனர், டைரக்டர் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன். ஒரு தனியார் மேல்நிலைப் பள்ளியின் சொத்துக்களை சொத்துரிமை மாற்றம் செய்ய ஒப்பளிப்பு வழங்கும் அலுவலர்? சீஃப் எஜுகேஷனல் ஆபீசர், முதன்மை கல்வி அலுவலர். பணி நீக்கம் செய்யப்பட்ட ஒரு தனியார் மேல்நிலைப்பள்ளி தலைமையாசிரியரிடம் தலைமையாசிரியர் யாரிடம் தமக்கு வழங்கப்பட்ட தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்யலாம்? விடை இணை இயக்குனர் மேல்நிலை கல்வி. பள்ளி குழு கூட்ட நடவடிக்கை குறிப்புகள் அடங்கிய நகல் ஒன்று மாவட்ட கல்வி அலுவலருக்கு கூட்டம் நடைபெற்ற எத்தனை நாட்களுக்குள் அனுப்பப்பட வேண்டும்? விடை பதினைந்து நாட்களுக்குள். இதுவும் முக்கியமான வினாதான். தனியார் பள்ளியை அங்கீகரிக்க கோரும் மனுவை பெற்ற தேதியிலிருந்து எத்தனை மாத காலத்திற்குள் அங்கீகாரச் சான்று வழங்கப்பட வேண்டும்? விடை இரண்டு. இரண்டு மாத காலத்திற்குள் அங்கீகாரச் சான்று வழங்கப்பட வேண்டும். ஒரு தனியார் மேல்நிலைப் பள்ளியில் புதியதாக ஒரு தொகுதியை, குரூப் தொடங்க அனுமதி அளிப்பதற்கு விதிக்கப்பட வேண்டிய கட்டணம் ரூபாய் ஐம்பது.
ஆசிரியராக நியமனம் செய்யப்பட அதிகபட்ச வயது வரம்பு ஐம்பத்தி எட்டு. நிரந்தர அங்கீகாரம் பெற்ற ஒரு பள்ளியின் அங்கீகாரம் குறைந்தது எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை மீளாய்வு செய்யப்பட வேண்டும்? விடை ஐந்து. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை மீளாய்வு செய்யப்பட வேண்டும். ஒரு உயர்நிலைப் பள்ளியில் ஒரு ஆசிரியரை உதவி தலைமையாசிரியராக முன்மொழிய தேவைப்படும் குறைந்தபட்ச மாணவர் எண்ணிக்கை? விடை எழுநூற்று ஐம்பது. இடைநிற்றலை தவிர்க்கும் பொருட்டு கிராமப்புற அரசு பள்ளிகளில் ஆறாம் வகுப்பு பயிலும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இன மாணவிகளுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை ரூபாய் ஆயிரம். ஒரு தனியார் ஆசிரியர் பயிற்சி பள்ளி துவங்க தடையின்மை சான்று பெற செலுத்த வேண்டிய கட்டணம் ரூபாய் பதினெட்டாயிரம். ஆசிரியர் கல்வி பட்டயச் சான்றிதழ் தேர்வு இவரால் நடத்தப்படுகின்றது. விடை அரசு தேர்வுகள் துறை இயக்குனர். கல்வித்துறை அலுவலகங்களில் காசாக்கப்பட்ட உண்டியல்கள் குறித்த பதிவுகள் கொண்ட பதிவேடு என்ன? விடை டிஎன்டிசி ஃபார்ம் செவன்டி. அரசு உயர்நிலைப் பள்ளிகளில் பணியாற்றும் ஒரு ஆசிரியருக்கு குறைந்தபட்சம் எத்தனை பாட வேளைகள் ஒதுக்கப்பட வேண்டும்? வாரத்திற்கு இருபத்தி எட்டு பாட வேளைகள். முதல் ஆண்டில் ஐம்பது மாணவர்கள், இரண்டாம் ஆண்டில் ஐம்பது மாணவர்களுக்கு சேர்க்கை வழங்கும் ஒரு ஆசிரியர் பயிற்சி நிறுவனத்திற்கு தேவைப்படும் மொத்த நிலப்பரப்பு? விடை ஐந்தாயிரம் சதுர மீட்டர். பத்தாம் வகுப்பு ஆங்கில வழியில் பயிலும் ஒரு மாணவனுக்கு ஓராண்டுக்கான கற்பிப்பு கட்டணம் ரூபாய் இருநூற்று ஐம்பது. ஒரு கல்வி நிலையத்தின் கட்டிடங்கள், விளையாட்டு மைதானம் அல்லது காலி இடத்தினை இதற்கு பயன்படுத்தக்கூடாது. விடை அரசியல் பொதுக்கூட்டங்கள்.
ஓய்வு பெற உள்ள ஒரு ஆசிரியருக்கு பொது வருங்கால வைப்பு நிதி சந்தா பிடித்தம் ஓய்வு பெறுவதற்கு எத்தனை மாதங்களுக்கு முன்னர் நிறுத்தப்படும்? விடை நான்கு மாதங்களுக்கு முன்னர். மாநிலத்தில் செயல்பட்டு வரும் மண்டல அரசு தேர்வுகள் துணை இயக்குனர் அலுவலகங்கள் எத்தனை? விடை ஏழு. தமிழகத்தில் ஆங்கிலோ இந்திய பள்ளிகளை நிர்வகிப்பது யார்? விடை பள்ளிக்கல்வி இயக்ககம். ஓர் ஆங்கிலோ இந்திய பள்ளியின் தலைமையாசிரியர் மாற்றுச் சான்றிதழ் வழங்க மறுக்கவோ அல்லது காலதாமதம் காலதாமதமோ செய்வாராயின் மாணவனின் பெற்றோர் இவரிடம் முறையிடலாம். விடை ஆங்கிலோ இந்திய பள்ளிகள் ஆய்வர். ஓர் ஆங்கிலோ இந்திய பள்ளியின் பதிவு புத்தகத்தில் லாக் புக் பள்ளி தலைமையாசிரியரை தவிர இவர் மட்டுமே பதிவுகள் மேற்கொள்ள இயலும். விடை ஆங்கிலோ இந்திய பள்ளிகள் ஆய்வர். ஒரு சிறுபான்மையின உயர்நிலைப் பள்ளியை மூடுவதாக இருப்பின் நிர்வாகம் எத்தனை மாதங்களுக்கு முன்பு இணை இயக்குனர் இடைநிலை கல்விக்கு எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும்? விடை ஆறு மாதங்கள். ஒரு சிறுபான்மையின ஆசிரியர் பயிற்சி நிறுவன தாளாளர் ஒவ்வொரு ஆண்டும் உரிய படிவத்தில் நிதிநிலை அறிக்கையை இவருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். விடை மாவட்ட கல்வி அலுவலர். ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியின் அங்கீகாரத்தை திரும்பப் பெறும் அதிகாரம் படைத்த அலுவலர். விடை மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் இயக்குனர். ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளியில் மாணவர் சேர்க்கைக்கு பொறுப்பாளி. விடை பள்ளியின் முதல்வர். ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளி திறந்த தேதியிலிருந்து எத்தனை மாதங்களுக்குள் அங்கீகாரம் பெற விண்ணப்பிக்க வேண்டும்? விடை மூன்று.
அரசு பள்ளியில் பணியாற்றும் ஒரு பட்டதாரி ஆசிரியர் குறித்த மந்தன அறிக்கையை பராமரிப்பவர்? விடை மாவட்ட கல்வி அலுவலர். மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் ஆய்வாளர் அலுவலகத்தை ஆண்டாய்வு செய்யும் அதிகாரம் படைத்தவர்? விடை மெட்ரிகுலேஷன் பள்ளிகள் இயக்குனர். இடைநிலை பள்ளி விடுப்புச் சான்றிதழ் பொதுத் தேர்வுக்கான வினாத்தாள் கட்டுக்காப்பாளர்கள் இவரால் நியமனம் செய்யப்படுவார். விடை மாவட்ட கல்வி அலுவலர். கீழ்காண் பதிவேடுகளில் எவை ஓராண்டு இடைவெளிக்கு பின்னர் அழிக்கப்படலாம்? விடை தற்செயல் விடுப்பு விண்ணப்பங்கள். எதிர்வரும் நிதியாண்டிற்கான வரவு செலவு திட்டம் மற்றும் இதர அறிக்கைகளை அரசாங்கத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டிய தேதி? விடை ஆகஸ்ட் ஒன்று. அரசு மேல்நிலைப் பள்ளிகளின் சில்லறை செலவின பட்டியல்களுக்கு மேலொப்பம் செய்ய அதிகாரம் படைத்த அலுவலர்? விடை மாவட்ட கல்வி அலுவலர். முதன்மை கல்வி அலுவலரின் பயணப்படி பட்டியலுக்கு ஒப்பளிப்பு வழங்கும் அலுவலர்? விடை பள்ளிக்கல்வி இயக்குனர். மாநிலத்தில் உள்ள மண்டல உடற்கல்வி ஆய்வாளர்களின் உடற்கல்வி சம்பந்தமான ஆய்வறிக்கைகளை மீளாய்வு செய்யும் அலுவலர் யார்? விடை முதன்மை உடற்கல்வி ஆய்வாளர். விடையில்லா மடிக்கணினி எந்த வகுப்பு முடித்த மாணவர்களுக்கு வழங்கப்படுகின்றது? விடை பனிரெண்டு. அரசு மேல்நிலைப் பள்ளியில் இந்த வகுப்புகளில் பயிலும் மாணாக்கர்களுக்கு விலையில்லா பாடநூல்கள் வழங்கப்படுகின்றன. விடை ஆறு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை. விலையில்லா நோட்டு புத்தகங்கள் இந்த வகுப்பில் பயிலும் மாணவர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. விடை பனிரெண்டு. கொடுத்துருக்க ஆப்ஷனை பார்த்து அதில் வந்து பன்னிரெண்டாம் வகுப்புக்கு வந்து கொடுக்கறதில்ல. விலையில்லா காலணிகள் இந்த வகுப்பில் பயிலும் மாணாக்கர்களுக்கு வழங்கப்படுவதில்லை. கொடுத்துருக்க ஆப்ஷனில் வந்து லெவன்த்து. அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு? ஆர்எம்எஸ்ஏ ஸ்கீம் வந்து இரண்டாயிரத்தி ஒன்பது. இடைநிலை கல்வி என்பதில் எந்தெந்த வகுப்புகள் அடங்கும்? விடை ஒன்பது மற்றும் பத்து.
ஆர்எம்எஸ்ஏ திட்டத்தின் கீழ் பள்ளிகளில் புத்தகங்கள், மாதாந்திர பத்திரிகைகள், நாளிதழ்கள் வாங்க மானியமாக வழங்கப்படும் தொகை ஆண்டுக்கு ரூபாய் பத்தாயிரம். மேல்நிலைத் தேர்வின் விடைத்தாளின் நகலினை பதிவே பதிவு பதிவிறக்கம் செய்து கொள்ள கட்டணம் ரூபாய் இருநூற்று எழுபத்தைந்து வினாத்தாள் விடைத்தாள் ஒன்றுக்கு. அரசு தேர்வுகள் துறை துறை இயக்குனர் அவர்களால் நடத்தப்படும் தேர்வுகளில் இத்தேர்வர்களுக்கு சொல்வதை எழுதுபவர் நியமன செலவை சலவை வழங்கப்படுவதில்லை. விடை காது கேளாத மற்றும் வாய்ப்பேச இயலாதோர். இந்த ஸ்கிரைப் வந்து இவங்களுக்கு வந்து கிடையாது. காது கேளாத மற்றும் வாய்ப்பேச இயலாதோருக்கு வந்து ஸ்கிரைபு கிடையாது. அதுதான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அறிவியல் பாடத்தில் கருத்தியல் தேர்வுக்கான அதிகபட்ச மதிப்பெண்கள் எழுபத்து ஐந்து. ஒரு கல்வியாண்டில் அரசு தேர்வுகள் துறை இயக்ககம் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை மூன்று முறை நடத்துகின்றது. இப்போ இருக்கக்கூடிய விதிமுறைகள்லாம் மாறு மாற்றம் செஞ்சுட்டாங்க. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுத விரும்பும் ஒரு தனித்தேர்வர் செலுத்த வேண்டிய தேர்வு கட்டணம் ரூபாய் நூற்று இருபத்தி ஐந்து. அரசு தேர்வுகள் இயக்ககம் இணையதளம் மூலம் விண்ணப்பம் பதிவு செய்தல், தேர்வறை நுழைவுச்சீட்டு பதிவிறக்கம் செய்தல் போன்ற செயல்பாடுகளை அறிமுகப்படுத்திய ஆண்டு விடை இரண்டாயிரத்தி பனிரெண்டு. பொது வருங்கால வைப்பு நிதி சந்தாதாரர் ஒருவர் எந்த காலத்திற்கு சந்தா செலுத்த வேண்டியதில்லை? பணியிடை நீக்க காலத்திற்கு, அண்டர் சஸ்பென்ஷன். வருங்கால வைப்பு நிதி தமிழ்நாடு விதிகள் அமல்படுத்தப்பட்ட தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஏப்ரல் ஒன்றாம் தேதி. ஒரு பொது வருங்கால வைப்பு நிதி சந்தாதாரர் இக்காரணத்திற்காக பகுதி இறுதித் தொகை பெற முடியாது. விடை சட்ட நடவடிக்கை செலவினங்களுக்காக. எத்தனை ஆண்டு பணிக்காலம் முடித்த ஒரு பொது வருங்கால வைப்பு நிதி சந்தாதாரர் பகுதி இறுதித் தொகை பெற தகுதியுடையவராவர்? இதுவும் முக்கியமானதுதான், பதினைந்து ஆண்டுகள். அரசு பள்ளியில் பணியாற்றும் ஆசிரியர் ஒருவருக்கு அவரின் வருங்கால வைப்பு நிதி கணக்கில் உள்ள தொகையில் ஐம்பது சதவீத தொகையை தற்காலிக முன்பணமாக அனுமதிக்கும் அதிகாரி. விடை பள்ளி தலைமையாசிரியர். ஒரு மாவட்ட கல்வி அலுவலருக்கு அவரது வருங்கால வைப்பு நிதி நிதியிலிருந்து தற்காலிக முன்பணம் அனுமதிக்கும் அலுவலர். விடை முதன்மை கல்வி அலுவலர். ஆசிரியர் தேர்வு வாரியம் தொடங்கப்பட்ட ஆண்டு. விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. ஆசிரியர் தேர்வு வாரியம் தமிழ்நாடு ஆசிரியர் தகுதி தேர்வினை இந்த ஆண்டு முதல் நடத்தி வருகின்றது. விடை இரண்டாயிரத்தி பனிரெண்டு. ஆசிரியர் தேர்வாரிய அறிவிக்கையின்படி உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று பணி நியமனத்துக்கான குறைந்தபட்ச கல்வித் தகுதி அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களிலிருந்து ஏதேனும் ஒரு இளங்கலை பட்டத்துடன் எம்பிஎட். ஆசிரியர் தேர்வு வாரியம் இப்பணி நியமனத்துக்கான தகுதி வாய்ந்த நபர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்வை நடத்துவதில்லைன்னு கேட்டிருக்காங்க. முதுகலை ஆசிரியர்கள் தேர்வு ஆசிரியர் தேர்வு வாரியம் தான் நடத்துது. இளநிலை உதவியாளர்கள் அது வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சி மூலியமாக தான் வராங்க, அது வந்து நமக்கு வராது. அப்போ இளநிலை உதவியாளர்கள் இதுக்கு வந்து இல்லை. இதுதான் சரியான விடை. ஆசிரியர் தேர்வு வாரிய அலுவலகம் அமைந்துள்ள இடம். விடை சென்னை. தமிழ்நாடு தமிழ் கற்றல் சட்டம் அமலுக்கு வந்த ஆண்டு. விடை இரண்டாயிரத்தி ஆறு. மேல்நிலைப் பள்ளிகளில் தமிழ் கற்றல் சட்டம் அமல்படுத்தப்படுவதை கண்காணிக்கும் அலுவலர். விடை மாவட்ட கல்வி அலுவலர். சிபிஎஸ்இ பள்ளிகளில் தமிழ்நாடு தமிழ் கற்றல் சட்டம் அமல்படுத்தப்பட்ட கல்வியாண்டு. விடை இரண்டாயிரத்தி பதினைந்து முதல் இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி பதினஞ்சு டு ரெண்டாயிரத்தி பதினாறு கல்வியாண்டில். மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியரை நியமிக்கும் அதிகாரி. விடை பள்ளி கல்வி இயக்குனர்.
முதுகலை ஆசிரியர்கள் தகுதிகாண் பருவத்தினை முடித்ததற்கான ஆணையை வழங்கும் அதிகாரம் படைத்த அலுவலர். விடை முதன்மை கல்வி அலுவலர். அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் தொழிற்கல்வி பயிற்றுனரை நியமனம் செய்யும் அலுவலர். விடை இணை இயக்குனர் தொழிற்கல்வி. அரசு பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியரை நியமனம் செய்யும் அலுவலர். விடை முதன்மை கல்வி அலுவலர். நேரடி நியமனம் பெற்ற ஒரு மெட்ரிகுலேஷன் பள்ளி ஆய்வாளர் பணி நியமனத்திற்கு முன்பாக எவ்வளவு காலம் நிர்வாக பயிற்சி மேற்கொள்ள வேண்டும்? விடை ஆறு மாதங்களுக்கு மிகாமல். கற்கும் பாரதம் திட்டத்தின் கீழ் மாவட்ட கருவூல மையங்களை தொடங்கியவர். விடை டாக்டர் மால் மால்கம் எஸ் ஆதிசேஷையா. கற்கும் பாரதம் திட்டத்தில் என்எல்எம்ஏ இன் விரிவா விரிவாக்கம் என்னன்னு கேட்டிருக்காங்க. National literacy mission authority. மாவட்ட பஞ்சாயத்து எழுத்தறிவை எழுத்தறிவு குழுவின் உறுப்பினர் செயலர். விடை கூடுதல் முதன்மை கல்வி அலுவலர். வயது வந்தோர்கள், குறிப்பாக பெண்களுக்கு அடிப்படை கல்வியறிவை புகட்ட தொடங்கப்பட்ட திட்டம். விடை கற்கும் பாரதம். கிராம எழுத்தறிவு குழுவின் தலைவர். விடை பஞ்சாயத்து தலைவர். ஒரு அரசு உயர்நிலைப் பள்ளி தலைமையாசிரியருக்கு ஈட்டிய விடுப்பு அனுமதிக்கும் அலுவலர். விடை மாவட்ட கல்வி அலுவலர். மாவட்ட கல்வி அலுவலகத்தை இடமாற்றம் செய்வதற்கு யாரிடம் அனுமதி பெற வேண்டும்? விடை பள்ளி கல்வி இயக்குனர். ஒரு முதன்மை கல்வி அலுவலரின் தனிக்கோப்பினை பராமரிக்கும் அதிகாரி. விடை பள்ளி கல்வி இயக்குனர். ஒரு ஆசிரியர் ஓர் ஆண்டில் எத்தனை நாள் சிறு விடுப்பு துய்க்கலாம்? அதாவது கேஷுவல் லீவ் பனிரெண்டு. டயட் இன் விரிவாக்கம் District Institute of Education and Training. அனைவருக்கும் மிக்க நன்றி.